குரு வாழ்க, குருவே துணை. வேயுறு தோழி பங்கன் மிடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தென் உள்ளமே புகுந்து அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு இரண்டும் உடனே ஆசரும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே. சிவப்பூங்கோதை சென்னையிலிருந்து. இன்றைய பதிவு வீட்டில் தெய்வ சக்தியை வர வைப்பதை பற்றி பார்க்கலாங்க. அதாவது தர்பை புல்லுக்கும் பச்சை கற்பூரத்துக்கும் நல்ல ஒரு தெய்வீக ஆற்றல் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால தர்பை புல்லில வந்து பச்சை கற்பூரத்தை ஃபுல்லா தடவி இதை வந்து நான்கு மூலைகளிலுமே வெளியில வந்து போடணுங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வெளிப்பக்கம் வந்து வீட்டை சுத்தி போட முடியாத வசதி இருக்கும் வீட்டை, ஏன்னா நிறைய கிட்ட கிட்ட வீடு கட்டி இருக்கிறதுனால இது வந்து நம்ம வீட்டு உள்ளேயே ஒவ்வொரு ரூம்லயுமே நாலு மூலையிலுமே இந்த தர்பை புல்லை பச்சை கற்பூரத்தை தடவி ஒவ்வொரு ரூமுக்குமே நம்ம நான்கு மூலைகளுமே அதை போட்டுடணுங்க. அது மட்டும் இல்லாமல் சாம்பிராணி புகையிலையும் இந்த பச்சை கற்பூரத்தையும் தர்ப புல்லையும் போட்டு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பதினோரு வாரம் இதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வந்தோம்னா நம்ம வீட்டுல வந்து ஒரு தெய்வீக ஆற்றல், தெய்வீக சக்தி கிடைக்கும்ன்றது சொல்லி அனைவருக்கும் நல்ல ஒரு ஈசன் அருள் கிடைக்க வேண்டி வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.